இன்றைய வேதவாக்கு இன்றைய வேதவாக்கு இரண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். இப்படி இவையெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கை தேவ பக்தியும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இப்படி இவையெல்லாம் அழிந்து போகிறதாய் இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று இரண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்கிறது. தேவபக்தி வீண் வார்த்தையிலும் அசுத்தமானதிலும் வாக்குவாதங்களிலும் அவபக்தியினாலும் புரட்சியினாலும் உண்டாவதில்லை. கிறிஸ்துவை ஆவியிலும் உண்மையிலும் ஏற்றுக்கொண்டவர்கள் இவை யாவையும் முற்றிலும் அகற்ற வேண்டும். இதன் மூலம் நாம் அனுதினமும் தேவனிடம் நாம் செய்ய பேசின குற்றமான காரியங்கள் எதுவாக இருப்பினும், நாம் செய்த பேசின குற்றமான காரியங்கள் எதுவாக இருப்பினும் அவற்றை அறிக்கையிட்டு மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அனுதினமும் நம் குற்றங்களை தேவனிடம் அறிக்கையிட்டு அவர் கிருபையை நாடி நாளுக்கு நாள் தேவபக்தியினால் சோதனைகளை மேற்கொள்வோமானால் நியாய தீர்ப்பிலே கிறிஸ்துவின் மூலம் தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவர்களாகவும் பரிசுத்த ஆவியின் மூலம் தேவனால் அங்கீகரிக்கப்பட்டவர்களாகவும் இருப்போம் என்று வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவபக்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய பிரியமாகவும் இருக்கிறது. இதற்கு ஆதாரங்களாக ஆதார வசனங்களாக பார்க்கும்பொழுது ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு பதினைந்து வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அரையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கையுள்ளவர்களாயிருங்கள். நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படிகிற பிள்ளைகளாயிருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, தேவனும் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பது. நாம் எப்படிப்பட்ட நடக்கை நடக்கைகள் நடந்தாலும் எப்படிப்பட்டதான கிரியைகள் நம்மிடத்தில் காணப்பட்டாலும் தேவபக்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவபக்தி அற்றதான காரியங்கள் கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்காது. தேவபக்தியின் வேஷம் அல்ல, இருதயத்திலிருந்து நம்முடைய கிரியைகள் தேவபக்தி உள்ளதாய் காணப்பட வேண்டும். நம்முடைய செயல்களிலே, பேச்சிலே, நம்முடைய நடக்கையிலே, பார்வையிலே தேவபக்தி உள்ளதாக இருக்க வேண்டும். அப்படி நாம் தேவபக்தி உள்ளவர்களாக இருப்போம் என்று சொன்னால் அது வீணான காரியமாக இருக்காது. வீணான காரியங்களுக்கு நம்மை அதை மீட்டு, அசுத்தமான வாக்குவாதமான முரட்டாட்டமான காரியங்கள் நம்மை மீட்டு கிறிஸ்துவுக்கு பிரியமாக நடக்க அது நமக்கு உதவி செய்யும். ஆகையினாலே நாம் தேவபக்தி உள்ளவர்களாய் நடக்க பிரயாசப்படுவோம். கர்த்தரும் நமக்கு உதவிகள் செய்வாராக. ஆமென்.